புதூர் பூங்குளம் பகுதியில் பத்து நாட்களாக குடிநீர் வராத காரணத்தினால் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து ஊர் பொதுமக்கள் சாலை மறியல். திருப்பத்தூர் மாவட்டம் ஜமுனா புதூர் அடுத்த புதூர் பூங்குளம் பகுதியில் பத்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் வராத காரணத்தினால் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து ஊர் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் தொடர்ந்து ஊர் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய தேவையான குடிநீர் வருவதில்லை எனவும் தெரிவிக்கிறார்கள். பின்பு குடிநீர் வராததை ஊராட்சி நிர்வாகத்திடம் பல முறை கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறுகிறார்கள். ஊர் உலகம் முழுவதும் பசுமையாக இருக்கும் சூழலில் தங்களின் ஊரில் குடிநீர் வசதி இல்லை என்பதன் காரணமாக அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர் என தெரிவிக்கிறார்கள். பின்பு ஊராட்சி நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக குடிநீர் வழங்கப்படும் என தெரிவித்ததன் பெயரில் அனைவரும் கலந்து சென்றனர். மேலும் உடனடியாக குடிநீர் வரவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.